Hi friends, welcome to C three Chris' Crafts and Cookery. நான் உங்கள் கிறிஸ். இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம சென்னையிலேயே இருக்கிற காடுகள் மலைகள் சூழ்ந்த ஒரு அழகான ஏரியை தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது எங்கேயோ இருக்க ஒரு ஹில் ஸ்டேஷன் கிடையாது, நம்ம சென்னையில் இருக்கிற kumizhilake. இப்போ அதை தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த லேக் கேளம்பாக்கம் டுவர்ட்ஸ் வண்டலூர் ரோட்ல போகும்போது லெஃப்ட்ல மாம்பாக்கம்னு ஒரு கட் வரும், அந்த கட்டை எடுக்கலாம். நாங்கள் போன தடவை kumizhilake போகும்போது அந்த கட்டை எடுத்து போனனால இந்த தடவை வேற வழியாக போயிட்டு அங்கே என்ன இருக்குதுன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்றதுக்காக மாம்பாக்கம் லெஃப்ட் எடுக்காம அடுத்த லெஃப்ட் எடுத்து போகணும். நீங்கள் எதில் வேணால் போகலாம். நீங்கள் எந்த கட்டை எடுத்தாலும் kumizhilake ரீச் பண்ணிடலாம்.
நீங்கள் இந்த ரூட்லலாம் ட்ராவல் பண்ணி போகும்போது சென்னையில் இருக்க ஃபீலே உங்களுக்கு இருக்காது. ஏதோ ஒரு பசுமையான கிராமத்தில் இருக்க மாதிரி இருக்கும். இங்கே வீடுகள் கூட ரொம்ப கிடையாது. அங்கங்கே ஒவ்வொரு வீடு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆள் நடமாட்டம் ரொம்ப கம்மி தான். எப்பமாவது இந்த மாதிரி டூ வீலர்ஸ் வந்து போகிறத பார்க்கலாம். நீங்கள் இந்த லேக்கு ஃபேமிலியாக வந்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே ரிட்டர்ன் ஆகிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த கார்ஸில் போகிறவங்கெல்லாம் குமிழி லேக்கை சுற்றி பார்த்துட்டு போகிறவங்க தான். நான் ஏன் நீங்கள் ஃபேமிலியோட வந்தால் அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே ரிட்டர்ன் ஆகிடுங்கன்னு சொல்கிறேன்னா,
இங்கே ஆள் நடமாட்டமே இல்லாதனால நிறைய பேர் உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தோம். நிறைய பாட்டில்ஸாக வேற கிடக்குது, அதனால தான் சொல்கிறேன். பயப்பட வேண்டாம், அலர்ட்டாக இருக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஆக்சுவலாக நாங்கள் இன்னைக்கு வந்து குமிழி லேக்கு வர்ற பிளான் கிடையாது. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே வந்திருக்கிறோம் இந்த இடத்துக்கு. கொஞ்சம் டைம் இருந்தது, ஒரு ஒன் ஹவர் இந்த இடத்துக்கு வந்து தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலான்ட்டு நினச்சோம். இப்போ நம்ம குமிழி லேக்கை ரீச் பண்ணிட்டோம். இங்கே வந்து பார்த்தா இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்காங்கன்ட்டு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா போன தடவை நாங்கள் வந்தப்போ இது ஒரு ஹிடன் பிளேஸாக தான் இருந்தது. நாங்கள் மட்டும்தான் இருந்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். அதோட வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். நாங்கள் லாக்டவுன் முடிஞ்ச டைமில் வந்தோம். அப்போ இந்த ஃபென்ஸ் எல்லாம் கிடையாது. இப்போதான் இதை சுற்றி ஃபென்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அப்போ காரெல்லாம் தண்ணி இருக்கிற இடம் வரைக்கும் எடுத்துகிட்டு வர முடிஞ்சுது. காரை தண்ணிக்கிட்ட தான் நிப்பாட்டி விட்டுருந்தோம். ரெண்டு வருஷத்துல எவ்வளோ மாற்றம், ஃபென்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் தண்ணி லெவல் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. இந்த மலைகள் இந்த மரங்கள் தான் இந்த இடத்துக்கு ரொம்பவே அழகு சேர்க்கிறது. அப்படியே இந்த வழியாக நம்ம நடந்து போயிட்டே இருந்தோம்னா அந்த எண்டில் வந்து இந்த மரங்கள் எல்லாம் தண்ணிக்குள்ளே இருக்கிறத பார்க்கலாம். தண்ணிக்குள்ளே இந்த மரங்கள்லாம் ஈக்வி டிஸ்டண்ட்டாக நட்டு வச்ச மாதிரி அழகாக இருக்கும். அப்போ வந்தப்போ இந்த தண்ணி வந்து அவ்வளோ கிளியராக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் மட்டியாக தெரியுது. எல்லாரும் இறங்கி குளிக்கிறனால அது கலங்கி இருக்குன்ட்டு நினைக்கிறேன். என்னோட சஜஷன் வந்து இந்த இடத்துல நீங்கள் குளிக்கலாம் வேண்டாம். ஏன்னா இது தேக்கப்பட்ட நீர்நிலை, இது சுத்தமாக இருக்காது. வாட்டர் அப்படியே ஃப்ளோ ஆகிட்டே இருந்தால் தான் அது சுத்தமான தண்ணியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இங்கே நீங்கள் ஒரு ஹாஃப் அ டே பிக்னிக் மாதிரி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். காலையிலே நீங்கள் கிளம்பி வந்தீங்கன்னா இங்கே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ரொம்ப வெயில் வர்றதுக்கு முன்னாடி நல்லா என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் நிழலாக ஒரு இடம் பார்த்து லஞ்ச் குக் பண்ணி கூட நீங்கள் சாப்பிடலாம். நிறைய பேர் பெரிய பெரிய பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு கூட குக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். என்னோட பசங்க விளையாட்டை பார்த்தீங்களா?
இந்த போர்டில் kumizhi lakeல காணப்படுற வைல்டு அனிமல்ஸை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குரங்கு, மயில், மலைப்பாம்பு, வைப்பர், பலவிதமான பறவைகள்லாம் இங்கே காணப்படும்னு போட்டிருக்காங்க. நான் எதுவும் என்கவுண்டர் பண்ணலை, எதுக்கும் வைல்டு அனிமல்ஸ்க்கு அலர்ட்டாகவே இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சன் செட் ஆக ஆரம்பிக்குது, நம்ம கிளம்பலாம். நான் உங்களுக்கு இந்த இடம் எப்படி இருக்கும்ன்ட்டு சுற்றி காமிச்சிட்டு, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த இடத்துக்கு ஃபேமிலியாவோ ஃப்ரெண்ட்ஸாவோ வந்து என்ஜாய் பண்ணுங்க. இப்போ நம்ம கிளம்பியாச்சு. வந்த வழியே தான் நம்ம திரும்பி போகிறோம். வழியெல்லாம் பாருங்க, நிறைய ஏரி இருக்குது. இந்த பக்கத்துலேயே நிறைய பிளாட் எல்லாம் போட்டு விற்கிறாங்க. பிற்காலத்தில் வீடெல்லாம் கட்டின பிறகு மழை காலத்தில் எப்படி இருக்குமோ தெரியல. இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது police public higher secondary school. இப்போ நம்ம வண்டலூர் மெயின் ரோடு எடுத்தாச்சு. லெஃப்ட்ல பாருங்க, ஒரு அழகான பெரிய கோயில் தெரியுது. இதே லெஃப்ட்ல தான் விஐடி காலேஜ் எல்லாம் வரும். அங்க டால் பில்டிங்ஸ் தெரியுதுல, அதெல்லாம் விஐடி காலேஜ் பில்டிங்ஸ் தான். இந்த வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோட்ல நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். முக்கியமா நைட்ஸ்ல டூ வீலர் மாடு மேல மோதுறது அந்த மாதிரிலாம். மிரட்டி கூட பொருட்களை கொள்ளடிக்கிறாங்கன்ட்டுலாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஸ்ட்ரீட் லைட்ஸ் ஒரு வேளை கம்மியா இருக்கிறது ஒரு காரணமா இருக்கலாம். இங்க பாருங்க, ஒரு ஆக்சிடென்ட். அதை கவர் பண்ணும்போது தான் எனக்கு இதெல்லாம் ஞாபகம் வந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் ட்ராவல் வீடியோஸ் நிறையா பார்ப்பீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஃபேமஸ் பிளேசஸ், ஃபேமஸ் அல்லாத அன்எக்ஸ்ப்ளோர்டு ஏரியாஸ் எல்லாம் உங்களுக்கு சுற்றி காமிப்பேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட இணைஞ்சிருந்தா தான் என்னோட வீடியோஸ் ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ட்ராவல் vlogs பிடிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நம்ம வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸுடன் உங்களை நான் விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Chris. Until then, take care. Tata. Thanks for watching.